நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கிக்கு புதிதாக வந்த மேனேஜர் வங்கியின் கணக்கு வழக்குகளை சரிபார்த்து கொண்டிருந்தார். அதில் ஒரு அக்கௌண்டில் மட்டும் தினமும் 1000 ரூபாய் போடப்பட்டு வந்தது. ஒரு நாள் கூட தடையில்லாமல் அந்த கணக்கில் போடப்பட்டு வந்தது. இடையில் ஞாயிறு போன்ற விடுமுறை தினங்கள் வந்தால் அன்றைக்கும் சேர்த்து அடுத்த வேலை நாட்களில் அந்த கணக்கில் சேர்க்கப்பட்டு வந்தது. கண்டு அதிர்ச்சி அடைந்தார் அந்த மேனேஜர். கேசியரை கூப்பிட்டு, யாரப்பா அந்த ஆள் என்று கேட்டார் அந்த மேனேஜர். தெரியல சார், தினமும் காலையில் 10 மணிக்கு டான்னு வருவார், பணத்தை போடுவார், போயிட்டே இருப்பார். ஆள் கொஞ்சம் சிடுமூஞ்சி மாதிரி இருக்கிறதால நாங்கள் யாரும் அவர்கிட்ட பேசுறதில்ல சார் என்றார் அந்த கேசியர். மேனேஜருக்கு இப்படி ஒரு கேரக்டரை சந்திச்சாக வேண்டும் என்று பெரிய ஆவலாகிவிட்டது. அடுத்த நாள் காலையிலே வந்து காத்திருந்து அந்த நபர் வந்தவுடன் பக்கத்தில் போய் பேச்சு கொடுக்க முயன்றார். அந்த நபரோ இவரை கண்டுகொள்ளாமல் போய்விட்டார். அவர் புறக்கணித்ததும் வங்கி மேனேஜருக்கு அவருடன் பழகி அவர் ஏன் தினமும் 1000 ரூபாய் வங்கியில் போடுகிறார் என்றும் கண்டுபிடிக்க வேண்டும் என்று பெரிய வெறியாகிவிட்டது அந்த வங்கி மேனேஜருக்கு. தினமும் பணம் செலுத்தும் இடத்தின் அருகே நிற்பதும் சிரிப்பதுமாய் இருந்து அந்த நபரும் லேசாக புன்னகைக்க துவங்கியிருந்தார். ஒரு நாள் மேனேஜர் வரும் வழியில் அந்த 1000 ரூபாய் பார்ட்டி வண்டி பழுதாகி ரோட்டில் நின்றதால் மேனேஜர் லிஃப்ட் கொடுத்தார். மேனேஜரும் லிஃப்ட் கொடுத்து வங்கிக்கு அழைத்து வரவே கொஞ்சம் பேசவும் துவங்கியிருந்தார் அந்த 1000 ரூபாய் பார்ட்டி. ஒரு நாள் அவரிடம் மேனேஜர், சார், நாம் தான் நண்பர்களாகிவிட்டோம்ல, இப்போதாவது சொல்லுங்கள், எதுக்கு தினமும் 1000 ரூபாய் பேங்கில் போடுறீங்க, அப்படி என்ன வருமானம் வரும்படி தொழில் செய்கிறீங்க என்று கேட்டார் மேனேஜர் சார். சார், நான் வேலையெல்லாம் பார்க்கல, தொழிலும் செய்யலை, நான் தினமும் பந்தயம் கட்டுவேன், அதில் எப்படியும் ஜெயிச்சிருவேன், அந்த காசு தான் சார் என்றார் அந்த 1000 ரூபா பார்ட்டி. மேனேஜருக்கு நம்பவே முடியவில்லை. அது எப்படி தினமும் ஒருத்தன் பந்தயத்தில் ஜெயிக்க முடியும், இந்த ஆள் பொய் சொல்கிறான் என்று எண்ணிக்கொண்டார் அந்த வங்கி மேனேஜர். அவரின் முகமாற்றத்தை கண்ட அவன், சார், இதுக்குத்தான் நான் யாரிடமும் இந்த பந்தய மேட்டரை சொல்வதில்லை என்றான் அந்த 1000 ரூபா பார்ட்டி. அப்படியும் சந்தேகமாய் பார்த்த மேனேஜரிடம், சரி சார், நாம் ரெண்டு பேருமே இப்போ ஒரு பந்தயம் போடுவோம், நான் ஜெயிக்கலன்னா பாருங்க என்றான் அந்த 1000 ரூபா பார்ட்டி. டென்ஷன் ஆகிய மேனேஜரும், சரியா, பந்தயத்துக்கு ரெடி, என்னையா பந்தயம் என்று கேட்டார். சரி சார். சார், சரியா நாளைக்கு காலையில் 10:15க்கு உங்கள் கால் தொட பகுதி பச்சை கலராக மாறிடும், 2000 ரூபாய் பந்தயம் என்றான் அவன். யோ, என்னையா சொல்கிற, ஏதாவது நடக்கிற கதையாக சொல்லு என்று மேனேஜர் சொல்ல, பந்தயத்துக்கு வரீங்களா இல்லையான்னு கட்டன் ரைட்டாக சொல்லுங்க சார் என்று கேட்டான் அவன். சரின்னு ஒத்துக்கிட்டார் மேனேஜர் சார். காலையில் வருவேன், உங்கள் கால் தொடைப்பகுதி பச்சை பசேலுன்னு மாறி இருக்கும், 2000 ரூபாயை எடுத்து வைங்க என்றபடி சென்று விட்டான் அவன். மேனேஜருக்கு எப்படி இவ்வளவு தைரியமாக பந்தயம் கட்டுறான் என்று ஆச்சரியமாக இருந்தது. அவன் போனவுடன் முதல் வேலையாக பாத்ரூம் சென்று தனது பேண்டை அவிழ்த்து கண்ணாடியில் முன்னும் பின்னும் தொடைப்பகுதியை பார்த்தார். அது வழக்கம் போல் கண்ணங்கரேல் என்றுதான் இருந்தது.
இருந்தாலும் அவருக்கு இருப்பு கொள்ளவில்லை. அரை மணிக்கு ஒரு முறை பேண்டை அவிழ்த்து பார்க்கவும் போடுவதுமாய் இருந்தார் அந்த வங்கி மேனேஜர். விடிந்ததும் முதல் வேலையாக அதை போய் பார்த்தார். இப்போவும் அப்படியே கருப்பாக தான் இருந்தது. நம்ம கால் தொடையாவது பச்சை கலராக ஆவறதாவது என்று அவரே சமாதானம் சொல்லிக்கொண்டே குளித்த அலுவலகம் கிளம்பினார். எங்கே பஸ்ஸில் உட்கார்ந்தால் எதுவும் செட்டப் செய்து நிறமாறி செய்து விடுவார்களோ என்று எண்ணி நடந்தே போனார் அந்த வங்கி மேனேஜர். 10 மணிக்கு அலுவலகத்துக்கு 9 மணிக்கே வந்துவிட்டாலும் 10 நிமிடத்திற்கு ஒரு முறை போய் போய் பார்த்து உறுதி செய்தபடியே இருந்தார் அந்த வங்கி மேனேஜர். இன்னைக்கு அவனை ஜெயிச்சு 2000 ரூபாய் வாங்கிடணும் என்று ஆவலோடு காத்திருந்தார் வங்கி மேனேஜர். சொல்லி வைத்தாற்போல் சரியாக 10:15க்கு அவன் அறைக்குள் வந்து நுழையவே வேகமாக சீட்டிலிருந்து எழுந்து தனது பேண்டை கலட்டி நின்று, இந்தா பார்த்துக்கோ, அப்படியே கருப்பாக தான் இருக்கு என்று முன்பாகத்தையும் பின்பாகத்தையும் காட்டினார் அந்த வங்கி மேனேஜர். அவன் உடனே அருகில் இருந்தவனிடம், என்னமோ பேங்க் ஆஃபீஸரு பெரிய மனுஷன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாருன்னு சொன்ன, இந்த ஆளை நம்பி பந்தயம் கட்டினேன், இப்போ என்ன சொல்கிற, எடு 3000 என்றான் அந்த 1000 ரூபா பார்ட்டி. அப்போதான் கவனித்தார், பந்தயக்காரனுடன் வேறு ஒருவன் வந்திருந்தான். அவன் மேனேஜரை முறைத்தபடி 3000 ரூபாயை தாள்களை எடுத்து நீட்டினான். அதை வாங்கிய பந்தயக்காரன் 2000 ரூபாய்களை மேனேஜரிடம் நீட்டி, உங்ககிட்ட கட்டின பந்தயத்தில் நான் தோத்துட்டேன், ஆனால் இவங்கிட்ட கட்டின பந்தயத்தில் ஜெயிச்சிட்டேன், 1000 ரூபாய் லாபம் என்று வழக்கமாய் பணம் கட்ட கவுண்டருக்கு போய்விட்டான். அவனுடன் பந்தயம் கட்டி 3000 ரூபாய் தோற்றவனிடத்தில், நீ எதற்கு அவனிடம் பந்தயம் கட்டினாய் என்று மேனேஜர் கேட்க, வந்தவன் கடுப்பாகி அவரிடம், போயா, நீ எல்லாம் ஒரு பேங்க் ஆஃபீஸரா, என்னை பார்த்த உடனே பேண்டை கட்டி காமிப்பாருன்னு உன்னை சொன்னான். சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காதுன்னு உன்னை நம்பி பந்தயம் கட்டினா இங்கே நீ 2000 ரூபாய்க்கு இவ்வளோ கேவலமான வேலையை செய்கிறத அப்படின்னு நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்கியா என்று காரி துப்பி விட்டு போனான். இதனால் அறியப்படுவது என்னவென்றால், அவனவன் வேலையை அவனவன் பார்க்கணும், அடுத்தவன் வேலையில் தலையிடக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.